அப்படி இன்னும் ஸ்லோவாக மெதுவாக நவுத்துங்க
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, இதான் நெய்சோறு.
கொஞ்சம்.
ஆமாம், ஆ பார்த்துருங்க. நெய்சோறு வாய் மணக்க கை மணக்க போட்டிருக்கோம். அடுத்தது தேங்காய் பால் ரசம். மாமா தாளிச்சா தொடங்க மாமா. இது தாளிச்சா.
இந்த கடை எங்கே அக்கா இருக்கு?
இது வந்து மேலத்தெருவு சூனா ஸ்கூல் எதிரில் இருக்குது.
எவ்வளோ சோறு? எவ்வளோது?
நூறுரூவா தான்.
நெய் சோறு மட்டும்தானா?
நெய் சோறு, தேங்காய் பால் ரசம், கோழி பரி புற இது பிரட்டல், கோழி பொரியல் எல்லாமே அஞ்சு வகை சாப்பாடு அப்படியே கொடுத்துருவோம்.
பொரியல். ஆ ம் ரசம், சாம்பார், முட்டை, கோழி, ஸ்வீட்டு எல்லாம் வச்சுருவீங்க.
ஆ, முட்டை, கோழி இந்த அதையும் உள்ளே. ஆமாம், ம் சொல்லிட்டு தான் போகிறேன். இந்த இருக்குது கோழி பிரட்டல். இது கோழி பிரட்டல். ஆமாம், மட்டன் பிரட்டல் மாதிரி இருக்குது நம்ம கோழி பிரட்டல். இது கோழி பொரியல். ஆமாம், எல்லாம் சூடாக அப்பயே செய்து தரது பாடு. ஆமாம்.
நெய் சோறு ரொம்ப அருமையான டேஸ்ட்டு. ஒரு சாப்பாடு நூறுரூவா. ஃபோன் நம்பர் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். அக்கா.